தோஹா உள்துறை அமைச்சகம் Metrash2 செயலி மூலம் தற்காலிக பயண அனுமதி வழங்கும் சேவையை தொடங்கியுள்ளது. இதன் மூலம் குடிமக்கள் நாட்டிற்கு வெளியே தங்கியிருக்கும் போதும் பாஸ்போர்ட் மற்றும் ஐடி காலாவதியான போதும் இழப்பு அல்லது சேதம் ஏற்பட்டாலும் கத்தாருக்கு திரும்பி வர முடியும். இது போன்ற புதிய சேவைகளை அறிமுகப்படுத்துவதன் மூலம் MOIயின் மின்னணு சேவைகளை தொடர்ந்து மேம்படுத்துவதன் ஒரு பகுதியாக இருக்கின்றது என்று MOIயின் தேசிய மற்றும் பயண ஆவணங்கள் துறையின் இயக்குனர் பிரிகேடியர் ஹமத் அப்துல் வஹாப் அல் முடாவா உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களுக்கு சில நிமிடங்களில் ஆவணங்கள் வழங்கப்பட்டு அனுப்பப்படுவதை எடுத்துக்காட்டும் வகையில் Metrash2 விண்ணப்பத்தின் மூலம் 24 மணி நேரமும் எளிமையான முறையில் பயண ஆவணங்களுக்கு விண்ணப்பிக்க குடிமக்களுக்கு இந்த சேவை உதவுகின்றது என்று சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டில் உள்ள தூதரகங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் மின்னஞ்சல் வழியாக குடிமக்கள் அவர்கள் புறப்படுவதற்கு முன்னர் தங்கள் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியை உறுதி செய்து இழப்பு, திருட்டு மற்றும் சேதம் ஆகியவற்றிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ல ஊடகத்துடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். ல ஊடகத்திற்காக வசீகரன்.